அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன பதிவு அப்படின்னா ஒரு மனிதனை என்ன சொல்கிறான்னா ஆஸ்பத்திரிக்கு அனுப்பக்கூடிய நட்சத்திரம். ஒரு மனிதனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பக்கூடிய நட்சத்திரம் எது? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அவனுடைய உயிரை எடுக்கக்கூடிய நட்சத்திரம். இதில் தான் பெரிய அடி இருக்குது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ இந்த கர்மா என்பது எங்கே இருக்கிறது? பணத்தில் தான் இருக்கிறது. அந்த கர்மா பணத்தில் இருக்கின்ற காரணத்தினால என்ன சொல்கிறான்னா, எங்கே பணம் வாங்கணும், எங்கே பணம் வாங்கக்கூடாது, எப்படி வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டமே என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கண்ட இடத்துலலாம் வாய் வைக்கக்கூடாதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. கண்ட இடத்துலலாம் வாய் வைக்கக்கூடாதியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னா, அந்த கண்ட இடத்துல வாய் வைக்குங்கிறது கண்ட இடத்துலலாம் கை நீட்டக்கூடாது. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் ரொம்ப உயரத்தில் இருப்பான். ஆனால் யாராவது ஒரு பெண்ணுடன் தவறான உறவு கொண்ட பிறகு ஊரே பேச இந்த அம்மா இவர் எப்படின்னு ஒரு பேச்செல்லாம் இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் கூட இணையும் போது உச்சியில் இருந்த ஒரு மனுஷன் தரமட்டமாக போய்விடும். இது எந்த நட்சத்திரம்? இது எந்த நட்சத்திரம்? அந்த நட்சத்திரங்களிடம் நாம் என்ன சொன்னோன்னா தொடர்புகளை வைத்து கொள்ளக்கூடாது. அப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறது, ஜோதிடத்தில் இருக்கிறது. அப்போ நம்மளுடைய எட்டாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த எட்டாவது நட்சத்திரம் தான் என்ன சொல்கிறான்னா ஒரு இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. இந்த எட்டாவது நட்சத்திரத்துக்கு என்ன சொன்னான்னா ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க, பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். உண்மைதான், பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா நம்மளுடைய ராசிக்கு நாலாவது ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகத்தான் இது வரும். எட்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னு வைங்க. இப்போ அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். பூசம் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறான்னா மேசராசிக்கு பூசம் என்ன சொன்னால் நாலாம் இடத்துல தான் இருக்கும். இந்த நாலாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா சேமம் தான்.
நாலாம் இடம் என்பது ஒரு சேமத்தாரை தான். ஆனால் அதே சேமத்தாரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேமத்தாரை இப்போ வந்து ஒரு மேச ராசிக்கு சேமத்தாரை வந்து கடகம். அந்த கடகத்தில் உச்சமாகக்கூடியவர் யார்? அந்த கடகத்தில் வந்து உச்சமாகக்கூடியவர் வந்து குரு. அப்போ மேச ராசிக்கு வந்து என்ன சொல்ற 9 கூடியவன் அங்கே உச்சமாகிறார். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச ராசிக்கு வந்து அந்த இடத்துல நீசமாகிறது யார்? லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்க, மேச ராசிக்கு 8 லக்கணாதிபதியாக ராசிநாதன் ஆகிய செவ்வாயும் அட்டமாதிபதி ஆகிய செவ்வாயும் அங்கே நீசமாயிடுறார், அங்கே படுத்துடுறார். அப்பங்கும்போது ஒரு கட்டத்தில் நம்மளுடைய சேமம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஒருத்தர் உச்சமாவதும் ஒருத்தர் பகையாகவும் அல்லது நீசமாகவும் இயற்கையாகவே நடக்கக்கூடியது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 8வது நட்சத்திரத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அதை இயக்குனீர்கள் என்று சொன்னால் பணம் வரும், உறுதியாக பணம் வரும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீர்களோ, எவ்வளவு வந்து என்ன சொன்னால் அந்த லக்ஸுரிஸை நீங்கள் கையில் ஏந்துறீங்களோ அதற்கு ஈக்குவலான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உபத்திரவத்தை நீங்கள் அனுபவிக்கத்தான் வேணும். அது ஒரு உபத்திரத்தை அனுபவிக்கத்தான் வேணும். ஏன் சார் அப்படின்னு, அது அப்படித்தான். நாலாம் இடம் ராசிக்கு 4ஆம் இடம் ராசிக்கு 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும். ராசிக்கு 8ஆம் இடம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வந்து தொடர்பு கொள்ளும். அப்போ வந்து என்ன அதோடைய தொடர்பு என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சேமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த சேமத்தில் இருக்கின்ற ஒரு நட்சத்திரம் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உணவை கொடுக்கிறது இல்லை ஒரு பணத்தை கொடுக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா ஒருவனுக்கு ஒரு 8வது நட்சத்திரம் வந்து ஒரு பணத்தை கொடுக்கிறது. அந்த பணத்தை வந்து என்ன சொன்னான்னா பேங்கில் டெபாசிட் பண்ண போகும்போது அதற்கு அவன் என்ன செய்வான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக இருந்தால் டேக்ஸ் போட்டுருவான். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் பணத்தை தானே அப்படின்னா, அது 8ஆம் இடத்தோடு தொடர்பு கூட தான் அடுத்தவன் உங்கள் பணத்தை உங்கள் இதை திங்கணும். 8ஆம் இடம் என்பது அடுத்தவர்கள் வந்து நம்ம இதை வந்து ஆவிக்கக்கூடிய ஒரு இடம்.
நோய், இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டீங்க, 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல போனவொடனே என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல பெட்டு, சுகமான எல்லாம் வந்து இருப்பிடம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் போகும்போது பாருங்கள் வந்து சரிங்க, ஆஸ்பத்திரியை விட்டு கிளம்பி வரும்போது நோயாளிகிட்ட வந்து அந்த பில்லை சொல்லிட்டோம்னா அவர் திரும்பவும் என்ன சொன்னா படுத்துருந்தாரோ என்னமென்று பில்லை கட்டுற பிள்ளைகளோ மனைவியோ யாருமே இந்த பில்லை பற்றி பேசவே மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவ்வளோ செலவாயிடுச்சா, என்னால் இவ்வளோ செலவாயிடுச்சா, அது 8ஆம் இடம். அப்போ சரி ரைட்டு, வசதி இருக்கிறவனுக்கு இப்படி, வசதி இல்லாதவன் என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். அவனுக்கு என்ன வார்டு கொடுப்பாங்க? ஜென்ரல் வார்டு கொடுப்பாங்க. மக்கள் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாரும் பார்க்க போகிற மாதிரி தான் சோறு திங்கணும், எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் 10 பேர் அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு வந்த 4 லெட்டின்னு உள்ளே கட்டி விட்டுருப்பான். 8ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு சுகத்தை கொடுத்து பணத்தை பிடுங்கக்கூடிய இடமும் அதான். 8ஆம் இடம் என்பது நம்மகிட்ட பணம் இல்லை, ஜென்ரல் தர்மாஸ்பத்திரியில் போய் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு ஆள் வந்து ஒரு நண்பர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஸ்பத்திரியில் அவங்க அப்பாவை சேர்த்துருக்காங்க. விவரம் கேட்டாங்க, ஒன்றும் செய்யாது, ஆப்ரேட் பண்ணிருங்கன்னு சொல்லியாச்சு, அதுக்குண்டான சொல்யூஷன் சொல்லியாச்சு. என்ன எப்படி இருக்குது அப்படின்னா, சார் நான் எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி 4 மணிக்கு எந்திரிச்சு வந்து நான் சார் லெட்டின் போய் குளிச்சிருவேன் சார், வேறு வழி இல்லை, சரி வராது சார் அப்படி. ஓகே, அப்போ எப்படி இருக்குமா ஜென்ரல் வார்டு எப்படி இருக்கும்? அதுவும் 8ஆம் இடம் தான். நீங்கள் வந்து என்ன சார் பெரிய நல்ல காஸ்ட்லியான ஆஸ்பத்திரிக்கு போய் தனி ரூமு பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே போய் தங்கியிருக்கும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு அதிக கவனிப்புகள் இருக்கும். உங்கள் 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மா என்ன சொல்கிறான்னா வந்து அது மனைவிக்கு வந்து என்ன சொல்கிற 2ஆம் பாவங்கிறதுனால அந்த அம்மா கையிலேருந்து பிடிக்கும். இதில் 2ல் ஒன்று தானே செய்யும். மனைவி ஆஸ்பத்திரிக்கு போனால் அது 8ஆம் இடம், அது கணவனுக்கு 2ஆம் இடம். அதே சமயத்தில் என்ன சொல்கிறேன், கணவர் ஆஸ்பத்திரிக்கு போனான்னா அது 8ஆம் இடம், அது மனைவிக்கு 2ஆம் இடம். நீ போனால் அவர் கட்டுவார், அவர் போனால் இவர் கட்டுவார், இதில் ரெண்டும் ஒன்றும் கிடையாது. அப்போங்கும்போது இந்த 8வது நட்சத்திரத்துடைய ஒரு முக்கியமான சீக்ரெட் என்னென்னா கர்மாவை கொண்டாந்து விடுறது. கர்மாவை கொண்டாந்து விடுறது. நீங்கள் கர்மாவை கொண்டாந்து விடுறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும். அந்த சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது சுகத்தை கொடுத்துட்டு என்ன சொன்ன ரெஸ்ட்டே இல்லாமல் ஆக்கும். பொருளாதாரத்தை அதிகமாக கொடுத்து ரெஸ்ட் இல்லாமல் ஆக்கும், டைட்னஸ் ஆக்கும், கோபத்தை உண்டு பண்ணும், டென்ஷன் ஆக்கும். 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஆசையை குறைக்க முடியாத அளவுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு வளமையை கொடுக்கக்கூடிய சக்தி 8வது நட்சத்திரத்திற்கு உண்டு. அதிலிருந்து என்ன சொல்கிறான்னா அந்த 8வது நட்சத்திரத்தை வந்து அந்த 8வது நட்சத்திரத்தை நம்ம அளவோடு யூஸ் பண்ண பழகணும். அளவோடு யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு மனிதனுடைய 8வது நட்சத்திரத்திலும் பணம் இருக்கிறது. அதை இயக்கினால் பணம் வரும்.
இப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, சனியை இயக்கினால் பணம் வரும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னால், புதனை இயக்கினால் பணம் வரும், ஆயிலியத்தை இயக்கினால் பணம் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, கேதுவை இயக்கினால் பணம் வரும் வரும். ஆனால் ஆபத்தானது, உறுதியாக ஆபத்தானது. அதனால தான் வந்து என்ன சொன்னாங்க, எல்லாரும் என்ன செஞ்சு, எல்லாரும் என்ன பேசிட்டு போனாங்க, ரெண்டாவது நட்சத்திரத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பற்றியே பேசிட்டு போனாங்க. நான் இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா, ஏன் எட்டாவது நட்சத்திரத்தையும் நாலாம் இடத்தையும், அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா வந்து 17வது நட்சத்திரத்தையும், 17வது நட்சத்திரம் இருக்கின்ற இடம் ராசிக்கு எட்டாவது இடம், அதற்கடுத்து 17 26வது நட்சத்திரம் இருக்கின்ற இடம் என்ன சொன்னான்னா ராசிக்கு 12ஆம் இடம். இது எப்பயுமே வந்து என்ன சொன்னா ஆபத்தானது. அப்போ ஆபத்து என்பது எங்கேருந்து ஆரம்பிக்கும்? சேமத்திலிருந்து ஆரம்பிக்கும். நாலாம் இடத்துல இருந்து தான் ஆபத்து ஆரம்பிக்கும். அந்த நாலாம் இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுகஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த நட்சத்திரத்தை நாம் அளவோடு பயன்படுத்தணும். அளவுக்கு மீறி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அது வந்து என்ன சொன்னா 11வது நட்சத்திரம் வந்து 16வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால அது வந்து என்ன சொன்னா உங்களை வந்து பிணி ப்ளஸ் நோய் இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்திற்கு இழுத்துட்டு போய் கடைசியில் ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சிரும். அப்போ சேமத்தை கொடுக்கக்கூடியது எட்டாவது நட்சத்திரமாகவும், 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னாங்க நோய் நொடிகளை கொடுத்து 26வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் உங்களுடைய ஆஸ்பத்திரியிலிருந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லபடியாக நாலாம் இடத்திற்குண்டான உங்கள் சொந்தக்காரில் வீட்டுக்கு வாரீங்களா? உங்கள் சொந்த காரில் வீட்டுக்கு ஆஸ்பத்திரி போய் குணமாயிருச்சியா அப்படின்னு சொல்லிட்டு சொந்த காரில் வீட்டுக்கு வர்றீங்களா? அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் காரில் இல்லை கொஞ்சம் கஷ்டமானவங்க என்ன செய்வீங்க, ஆம்புலன்ஸ். எட்டாம் இடம் என்பது எட்டாவது ராசி என்பது ஆம்புலன்ஸு. அப்போ அந்த ஆம்புலன்ஸில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, ஆம்புலன்ஸில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லபடியாக நீங்கள் திரும்பி வரணும்னா உங்கள் காரில் இல்லைன்னா வாடகை காரில் வந்து சுகமாக வந்துடலாம், அது நாலாம் பாவம். இல்லைன்னா கருப்பு வேன் இருக்கு இல்லையா, மார்ச்சரி, அது வந்து என்ன சொன்னால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம். அப்போ இந்த எட்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியதும் 17வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியதும் 26வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியதும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த போஸ்ட் கம்பியில் இருக்கிற வயர் மாதிரி.
போஸ்ட் கம்பியில் இருக்கிற வயர் மாதிரி. ஒரு ஆபத்து வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஆபத்து என்று சொல்லக்கூடிய டேஞ்சர் ஜோன் வந்து நம்ம 8ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்சத்திரமாக இருக்கிறது. அதே மாதிரி என்ன சொன்னான்னா நம்மளுடைய ஆபத்து என்பது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன சொன்னான்னா 12ஆம் இடத்தில் ஒரு டேஞ்சர் ஜோன் நட்சத்திரம் இருக்கிறது. இதை யாரும் கவனிப்பதே கிடையாது. இதன் மூலமாகத்தான் ஊழ்வினை வரும். கர்மா எங்கிருந்து வரும்? 4ஆம் இடத்திலிருந்து தான் வரும். 4ஆம் இடத்து நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் கவனமாக பயன்படுத்தணும். அந்த 4ஆம் இடத்து 8வது நட்சத்திரத்தை கவனமாக பயன்படுத்தணும். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா அதோடைய நெகட்டிவ் என்னவோ அதை வந்து நம்ம அனுபவிச்சு தான். இப்போ ஒருத்தன் அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான் அப்படின்னு வைங்க, அவனுடைய உண்மையான வேலை வந்து என்ன சொன்னான்னா ஓபி அடிக்கக்கூடாது. ஏன் ஓபி அடிக்கக்கூடாது? அங்கே 8வது நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம். இவனுக்கு என்ன வரும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து வேலையை ஒழுங்காக செய்யாமல், அந்த வேலையை வந்து நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை மானசீகமாக ப்ராப்பர்னஸாக நம்ம கடவுளுக்கு பொதுவாக நாம் வந்து என்ன சொன்னான்னா எந்த வித பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்ன சொன்னான்னா அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வராது. வராதுங்கும் போது தான் உனக்கு ஆப்பை யாரை கொண்டு வச்சான், இவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்டா. அதாவது அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தான், கேதுவோடைய நட்சத்திரத்தில் எவன் பிறந்திருந்தாலும் அவன் வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டான். வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டான். எத்திக்கிட்டே இருப்பான். எத்திக்கிட்டு அதை அது என்ன வாக்கம் அப்படி அப்படி, அதாவது என்ன சொன்னான்னா அந்த எத்துதல் தன்மையை வந்துடும். இந்த எத்துதல் தன்மையை வந்து அதனால தான் என்ன சொன்னான, கேதுவை முடக்கக்கூடிய சக்தி சனிகிட்ட கொண்டு போய் கொடுத்து, கேதுவை முடக்கக்கூடிய தன்மையை வந்து யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டான்? சனிகிட்ட கொடுத்துட்டான். எப்பா என்னுடைய இது, அவர் அப்படியே தான் சொல்வார், நான் நல்லவன், உனக்கு 8வது நட்சத்திரம், நான் நல்லவன், ஆனால் என்னுடைய கர்மாவை வந்து நீ ஏமாற்றக்கூடாது. சனி என்று சொன்னால் தொழில். அங்கே போய் வந்து என்ன சொன்ன, இந்த 8வது நட்சத்திரம் என்ன செய்யும்னா அங்கே என்ன தோஷத்தில் போய் உட்காந்துருக்கு? ராகுவோடைய தோஷத்தில் உட்காந்துருக்கு. ஐயா போய் உட்காந்து சீட்டில் உட்காந்தவொடனே என்ன செய்வார் தெரியுமா? சம்பளம் நமக்கு நல்லா கிடைக்குதே அப்படிங்கிற எண்ணங்கள் அவருக்கு இருக்காது. அதுக்கடுத்து எப்படி கிம்பளம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக வரும். சரி டீ குடிக்க போனோம், சரி ரைட்டு ஓகே வாங்க சார் டீ குடிக்க போவோம் அப்படின்னு போகிறோம். போய் ஒரு மணி நேரம் டீயை குடிச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்படியே வந்து ஒரு படத்தில் சொல்லுவாள், இப்படியே ஆற்றிக்கிட்டே, என்னடா சாயந்தரம் வரைக்கும் குடிக்க இன்னும் ஆறலை, நாங்கள் குடிச்சிட்டே இருக்கோம் அப்படிமா. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய கர்மா அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா என்ன செய்யும்னா, அதோடைய சுய ரூபத்தை நீங்கள் நன்றாக பற்றி கொள்ளணும். நீங்கள் பற்ற மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அதற்கு அப்பாற்பட்டு இருக்கின்ற அந்த தோஷத்துக்கு உண்டான கிரகம் உங்களை சும்மா இருக்க விடாது. நமக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கான்ல, நம்ம வந்து என்ன சொன்னான்னா வர்றவனை வந்து என்ன சொன்ன நாளைக்கு வா அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் நாளை நின்று வான்னு சொல்கிறது. இந்த வேலையை பாருங்க ஐயா அப்படின்னு மேலதிகாரி சொன்னார் என்று சொன்னால், சார் அதை வந்து என்ன சொன்னான்னா, சார் அதில் ஒரு பேப்பர் வரல சார், இதில் ஒரு பேப்பர் வைக்கலை சார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து என்ன சொன்னான், அந்த காலத்தை கடத்தக்கூடிய அந்த வேலையை செய்வது. செஞ்சு வந்து கர்மாவை இழுப்பான். ஓகேவா? இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ கர்மாவை வந்து இந்த மூலமாக ராகு மூலமாக இழுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, அதுக்கடுத்து எங்கே என்ன இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 17வது நட்சத்திரம். இந்த 17வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமாக வந்துடும்னா அனுசமாக வந்துடும். அனுசம் வந்து அனுசத்துக்கு என்ன தோஷம்னா என்ன சொல்கிறான்னா பிதிர் தோஷம். பிதிர் தோஷம். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ஒரு வேலைக்கு போயிடுறான். வேலைக்கு போயிட்டு என்ன சொன்னால் அந்த வேலையை வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டாகவும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, இல்லை நம்மளுடைய அடுத்த சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இல்லாமலே இருப்பான். அவனுக்கு எங்கே ஆப்பு வைக்க விடுவான் தெரியுமா? கல்யாணத்தில் ஆப்புன்ட்டான். எப்படி சார் கல்யாணத்தில் ஆப்பு? ஆமாம், உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன்னுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 17வது நட்சத்திரம் அனுசமாக வருகின்ற காரணத்தினால் உன் பொண்டாட்டி உனக்கு சொன்னோடு கேட்க மாட்டா. ஆமாம், நீ அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உனக்கு கிடைத்த வேலையை எந்த வேலையாக இருக்கட்டும், அரசாங்க வேலையார், எந்த வேலையார், எந்த வேலையார், நீ சித்தாள் வேலைக்கு போய் எதுக்கு வேணாலும் போ, இங்கே கவலை கிடையாது. நீ அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் அந்த 8வது நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டரை நீ கையில் எடுத்துக்கிடணும். நீ எடுக்காம அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷத்தை நீ எடுக்கும்போது 17வது நட்சத்திரம் வந்து உன்னுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் அப்படியே நச்சுன்னு உட்காந்துருப்பான். அது உனக்கு வந்து என்ன சொன்னார், ஐயா நீ அங்கே வந்து உனக்கு அதிகார பவர் இருக்குங்கிறதுனால பண்ண, எங்களுக்கு இங்கே அதிகார பவர் இருக்குன்னு என்ன செய்வான், அந்த அனுச நட்சத்திரத்தின் வந்து 17வது நட்சத்திரமாக வரையும் மனைவி குழந்தைகள் சொன்னோடைய பெரும்பாலான அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுடைய வீட்டில் போய் பாருங்கள், பொண்டாட்டியும் புருஷனும் கீரியும் பாம்புமாக தான் இருப்பாங்க. கீரியும் பாம்புமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர் தொழிலை முறையாக பார்க்கவில்லை, இவருடைய தொழிலை வந்து இவர் முறையாக பார்க்கவில்லை, இவருடைய கர்மா வேர்வை தண்ணியை வடிக்கவில்லை, வேர்வை தண்ணியை வடிக்கலை, சுகவாசியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வந்துவிட்டது. அப்போ அங்கே மனைவியும் குழந்தைகளும் என்ன சொல்கிறான்னா இவரை மதிக்க மாட்டார்கள்.
இவர் ஆஃபீஸ்க்கு போய் வந்தேன்னு சொன்னால் ஜபர்தஸ்தியாக வந்தேன்னு சொன்னால் I am a man, நான் தான் ஒரு பெரிய கெட்டிக்காரன் அப்படிம்பாரு. வீட்டுக்கு வந்தால் அந்த காப்பியா கொஞ்ச நேரம் உட்காரும், பிறகு கொஞ்சம் தருவல்ல, தரமாட்டேன்னு நான் சொல்ல போகிறேன், சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டேரா, ஏடிஎம் கார்டை என்கிட்ட கொடுத்துரும், நீங்கள் எவ்வளோ வாங்கிட்டு வந்தேரு, சட்டை பையில் இவர் கலட்டி போட்டவொன்னு என்ன சொல்கிறேன்னா தூக்கிட்டு போயிடுவான். கேட்க முடியாது. இது நடைமுறை வந்து வாழ்வியலுடைய உண்மையான பேசிக். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு வந்து உண்டு, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டு. சரி, ரைட்டு. இது 8ஆம் பாவம் எப்படி இருக்கும்? 12ஆம் பாவத்தை எடுங்க, அங்கே உத்திரட்டாதி. அப்போ உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், உத்திரட்டாதி வந்து என்ன சொன்னான்னா என்ன தோஷம் உடையது? தாயாருடைய சாபத்தை கொடுத்துருவார். தாயாருடைய சாபம், உத்திரட்டாதி தாயாருடைய சாபம். ராசிக்கு 12வது ராசியில் இருக்கின்ற வந்து என்ன சொல்கிறான்னா அந்த 26வது நட்சத்திரம் சந்திரனுடைய சாபம் பெற்றதுனால உன்னுடைய கட்டில் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, உறுதியாக நிம்மதியாக இருக்காது, உறுதியாக நிம்மதியாக இருக்காது, ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது, அயனசயன போகத்தில் வந்து ஒரு திருப்தியாக இருக்காது, அயனசயன போகத்தில் வந்து ஒரு திருப்தியாக இருக்காது. அப்போ அயனசயன போகத்தில் வந்து ஒரு மனுஷனுக்கு திருப்தி இல்லைன்னா என்ன நடக்கும்? நோய் வந்துடும். இளமையிலே வந்து ஏதாவது சுகர், ப்ரெஷர் ஏதாவது ஒன்றை வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த சந்திரர் தோஷமுடையது வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து மாத்திரை போட வேண்டிய நிலைமையும், அதற்கடுத்து என்ன சொன்னால் ராசிக்கு 12ஆம் இடம் நம்மளுடைய ஆஸ்பத்திரி. நம்ம எந்த ஆஸ்பத்திரிக்கு போகணுமோ ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாரையாவது கையை காலை பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மாதம் ஒரு தடவை செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் வந்து உருவாக்கி விடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்களுக்கு ஆபத்து நேராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான ஒழுக்க நடைமுறைகளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் அதில் ஒழுக்கம்தான் தேவை. சேமம் என்று சொல்லக்கூடியது என்னது? சேமம்னா என்னது? சேமம்னா ஒரு நல்லா இருப்பதற்கு என்ன வேணும்? நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து என்ன சொன்னோம், ஒழுக்கமாக இருந்தால் நல்லா வந்துடுவோம். நம்ம வந்து ஒரு பிரின்சிபிள் ஆஃப் வியூகத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கவில்லை என்று சொன்னால், பிரின்சிபிள் ஆஃப் வியூகத்தை நாம் கடைப்பிடிக்கவில்லை என்று சொன்னால், எனக்கு பிரின்சிபிள் இல்லை, எனக்கு கொள்கை இல்லை, எனக்கு கோட்பாடு இல்லை என்று சொல்லி நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால், எனக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, நான் இப்படித்தான் இருப்பேன், பல்லு விளக்காமல் தான் எல்லாம் பண்ணுவேன். அதுக்கடுத்து என்ன சொன்னேன், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எந்த பிரின்சிபலும் கிடையாது, நான் லெஃப்ட் சைடு தான் நடப்பேன், லெஃப்ட் சைடு தான் வண்டி ஓட்டுவேன், அப்படிங்கிற எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்? எதுக்கு எட்டாவது நட்சத்திரம்? எட்டாவது நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் சனி ஆதிபத்தியம் உடையது. எல்லா எட்டாவது நட்சத்திரமும் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜென்டில்மேனாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. இப்போ ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். அவனுக்கு எட்டாவது நட்சத்திரம் என்னது? சதய நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ரோகிணி எப்படி இருக்கணும்? ரோகிணி எப்படி இருக்கணும்? சந்திரன். சந்திரன். அப்போ சந்திரனுக்கு என்ன புதன் தோஷம்? உன்னுடைய வாழ்க்கையில் காதல், கத்திரிக்காய், நட்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன்னுடைய பிரின்சிபிளில் ஒழுக்கம் இருக்கணும். எவன் ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அவனுடைய எட்டாவது நட்சத்திரமாகிய சந்திரனுடைய நட்சத்திரம் பிளே பாய் வேலை பார்த்துடக்கூடாது. நீ பிளே பாய் வேலை பார்த்தாயின்னா அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 17வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? 17வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் உன்னுடைய பிள்ளை உன் பேச்சை கேட்காமல் ஓடி போயிடும். நீ அங்கே விதைச்சது எட்டாவது நட்சத்திரத்தில் விதைச்சது ரோகிணி என்று சொன்னால் நான் கிருஷ்ணன் அப்படிங்கக்கூடாது. நான் கிருஷ்ணன் இல்லையா, நான் கிருஷ்ணனை மாதிரி இருக்க மாட்டேன், ஆனால் ராவண மாதிரி இருப்பேன்னு நீ வந்து என்ன சொல்கிறான்னா உன்னுடைய ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். அப்போ இல்லை, அது அது அந்த அந்த சூழ்நிலையை கொடுக்கும், அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கும், அந்த அமைப்பை கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறான்னா வேண்டாம், எட்டாவது நட்சத்திரம்தான் கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்துவதற்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பிரின்சிபலை நீங்கள் முறையாக கடைபிடிக்கணும். அதுக்குண்டான தோஷத்தை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நண்பனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நிறையா நண்பர்களை வந்து என்ன சொன்ன ஏமாற்றக்கூடாது, போலி கையெழுத்து போடக்கூடாது. புதனுடைய தோஷம் என்பது என்னது? புதனுடைய தோஷம்னா நம்பர் 2 தான். அந்த நம்பர் 2 வேலையெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் புதனுடைய தோஷம் இருக்கிற காரணத்தினால மாமிசம் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து என்ன சொன்னா அப்படியே வந்து என்ன சவைச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து கோட்டடிக்கக்கூடாது, ஒழுக்கம் தவறி நடக்கக்கூடாது. கிருஷ்ணன் வந்து என்ன சார், அவர் கடவுள், அவர் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். கிருஷ்ணனுக்கு நமக்கு நம்மளும் ஈக்குவலாக வந்து நினைக்கக்கூடாது. கடவுளுக்கு நமக்கு சம்பந்தம். கடவுளை பார்த்து வழிபட்டு கர்மாவை குறைக்கலாம். ஆனால் நான் கடவுளை மாதிரி ரெண்டு பொண்டாட்டி கட்டுவேன், அவரை மாதிரி கோவியர் கொஞ்சம் ரமணா அப்படின்னு இருப்பேன்னு நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ அங்கே இப்போ எத்தனாவது நட்சத்திரம்? 17வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக இருந்து உன் பிள்ளை படிக்காது, உன் பிள்ளை சொன்னோடி கேட்காது, உனக்கு பெரும்பண தோஷம் வந்துடும். அந்த பெரும்பண தோஷம் வந்து விட்டது என்று சொன்னால் உன்னை பெரும் பணத்தில் வந்து ஒருத்தன் ஏமாற்றி விட்டு போய்விடுவான். ஓகேவா? அதன் மூலமாக எட்டாம் பாவம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ராசிக்கு எட்டாம் பாவம். சரி, அதுக்கடுத்து 12ஆம் பாவத்தில் இருக்கின்ற என்னது திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் என்ன செய்யும்? சுக்கிரனுடைய தோஷம் உடையது. சும்மா நம்ம வாட்டுக்கு பேசாமல் இருப்போம். என்னை பார்த்து இவர் சிரிச்சாருன்னு ஒருத்தி சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். பெண்ணால் உனக்கு வந்து என்ன சொன்னா வந்து அவமானம் அப்படிமா. பெண்ணால் அவமானம். அப்போ பெண்ணால் அவமானம் வரும். அப்போ திருவோண நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய சாபம் பெற்ற காரணத்தினால் பெண்ணால் அவமானம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா என்ன நடக்கும்? சரி, பெண்ணாலன்னா அப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நான் ஜென்டில் மேனியா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வேற ஒன்றும் வராது. அந்த ரோகிணியில் வந்து பண்ண தோஷம் கிட்னி ட்ரபிள் வரும். சுக்கிரன்னா கிட்னி ட்ரபிள், கிட்னி ட்ரபிள். ஓகேவா? அப்போ கிட்னி ட்ரபிள் வந்தால் என்ன செய்யும்? யூரின் பாஸ் பண்ணுற இடத்துல, பெண்ணாக இருந்தாலும் யூரின் பாஸ் பண்ணுற இடம், ஆணாக இருந்தாலும் யூரின் பாஸ் பண்ணுற இடம், கத்தியை வச்சு என்ன செய்றாங்கன்னா கட் பண்ணிடுவாங்க. பொம்பளைக்கு என்ன செய்வாங்க? கர்ப்பப்பை ரிமூவ்டு. ஆம்பளைக்கு என்ன செய்வாங்க? கீழே இருக்கிற ரெண்டு விரையை எடுத்துருவாங்க. அது எதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ விவரம் சொல்ல முடியாது. ஒருத்தர் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா நல்லவர், எங்கள் அப்பாவுக்கு ஏன் இந்த விதி வந்தது அப்படின்னா, உங்கள் அப்பா நல்லவர், வெரி குட், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் அப்பாவுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? உங்கள் அப்பாவுடைய நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திரம். அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய சாபம் பெற்றது, 8வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அவிட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி சாபம் பெற்றது. அதற்கடுத்து மிருகசீரிடம் என்று சொல்லக்கூடியது வந்து குரு சாபம் பெற்றது. அப்போ உங்கள் அப்பா செய்த தவறு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய தகப்பனான் தாய்க்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இத்தனை வருடங்களாக திதியை கொடுக்கல, இதுக்கு என்ன காரணம்? அப்போ ஒரு பிராமணனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கொடுக்க வேண்டி திதி கொடுக்கும்போது என்ன கொடுப்பீங்க? பிராமணன் சொல்லுகின்ற மந்திரத்துக்கு எல்லாம் சேர்த்து வந்து நீட் பண்ணி என்ன செஞ்சிருவீங்க? அவருக்கு ஒரு பண முடிப்பு கொடுப்பீங்க. இன்றைக்கு வரைக்கும் உங்கள் அப்பா வந்து இத்தனை வயசாகுது, இத்தனை வயசான பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குரு சாபம் வந்து என்ன சொன்னான்னா 26வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஒரு பிராமணனுக்காவது தப்பித்தவறி தானம் பண்ணலை. அந்த அதுக்காகத்தான் என்ன சொல்கிறான்னா முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது பிராமணனிடம் போய் கொடு அப்படின்னா, அந்த பிராமணனிடம் போய் கொடுத்தால் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கர்மாவை வந்து நமக்கு சால்வேஷன் பண்ணும். அதனால் இந்த ஒரு தடவை காப்பாற்றுறதுக்கு வழி சொல்லியாச்சு, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு. ஆப்ரேஷன் பண்ண பிறகு என்ன செய்யணும்னு சொல்லி ஆள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி காலையில் 8:30 ஒரு 10 மணிக்கெல்லாம் வெளியே வந்தாச்சு. வந்த பிறகு கண் முழிச்சிட்டாரா? முழிச்சிட்டார், ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்குது. இருந்தாலும் என்ன சொன்னால் மனிதாபிமானத்தில் வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அதனால் உங்களுடைய 8வது நட்சத்திரத்திற்குண்டான ஒழுக்க நடைமுறைகளை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் 17வது நட்சத்திரத்துடைய அந்த 8ஆம் இட ஆதிபத்தியமும் 26வது நட்சத்திரத்தோடைய 12ஆம் இடம் ஆதிபத்தியத்தையும் வாங்காமல் தப்பிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக வைக்கக்கூடிய நட்சத்திரம் 17வது நட்சத்திரமும் உங்களுடைய ஆயுளை முடிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா 26வது நட்சத்திரம் தான். இந்த ரெண்டும் வேலை செய்யாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? 8வது நட்சத்திரத்துடைய ஒழுக்கத்தை கடைப்பிடியுங்கள். அதற்குண்டான தோஷத்திற்கு அடிமைப்பட்டு விடாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.